இந்த ஆங்கிள்.
ஆ, சரி.
அந்த சைடு போப்பா. இது
இல்லை, மொதல் எடுத்துருக்கேன். கெட்டிங்களா? கெட்டா பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கு.
அந்த சைடு.
ஆ, சன கிருஷ்ணாம்மா. அன்னை அரவிந்தர் ஆசிரமம், உசிலம்பட்டி. இன்னைக்கு சுதந்திர தின நாளைக்கு இன்னைக்கு பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். சொர்க்கத்தில் இருக்குமே இருக்கும் பாருங்கள். உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குமா. அங்கே பாராளுமன்றத்தில் கூட இப்படி செய்கிறாங்களான்னு தெரியல.
பகவான் பிறந்தநாள் இல்லப்பா.
நாளைக்கு அவர் பிறந்த நாள் நாளைக்கு.
பிறந்தநாள் தான் இது வந்து பகவான் சிம்பல்பா.
சரிங்கம்மா.
அவர் வந்து சுதந்திரம் பிறந்தாரு. அவர் சுதந்திர போராட்ட வீரரும் கூட.
ஆ, அப்படிங்களா?
அவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு போராடினவர். லண்டன்ல படிச்சு வந்தவர்ப்பா.
சரிம்மா.
இல்ல, அவர் ஐசிஎஸ் லண்டன்ல படிச்சு.
நான் அம்மா தான் வெளிநாட்டுன்னு நினச்சிக்கிறேன்.
இவர் நம்ம கல்கத்தாக்காரர்.
ஆ.
கல்கத்தாக்காரரு. அங்க கல்கத்தாவில் இது லண்டன்லயே படிச்சவங்க, ஐசிஎஸ் படிச்சவங்க.
அப்படிங்களாம்மா? ஆ.
ரொம்ப ரொம்ப நாலேஜபிளான ஆளு. அங்க இருந்து படிச்சு வந்து தேச விடுதலைக்காக போராடினவர்ப்பா.
நான் அம்மா தான் வெளிநாட்டுலேருந்து வந்தவங்கன்னு நினச்சிக்கிறேன் எத்தனை நாள்.
நம்ம இவரோட சிஷ்யை தான் மதர் வந்தாங்க. இவர் தான் குரு.
ஓ, ஐயா தான் குரு.
ஐயா தான் குரு, அவங்க சிஷ்யை. இவர் தான் கிருஷ்ணா. அதான் சொன்னேன்ல, உன் பேர் கிருஷ்ணா.
ஆ, கிருஷ்ணா, சன கிருஷ்ணா.
ஜன கிருஷ்ணா, இவர் பேரும் கிருஷ்ணா தான். கிருஷ்ணா தான் மதர் உங்களுக்கு சொல்லுவாங்க.
அரவிந்தர் தான்.
அரவிந்தர் சொல்றோம்ப்பா. மதர் வந்து அவங்க கிருஷ்ணா தான் சொல்லுவாங்க.
ஓ, அப்படிங்களா?
அவங்க இவங்க வந்து பராசக்தி அம்சம்ப்பா மதர் வந்து.
சரிம்மா.
கிருஷ்ணரோட அம்சம் மதர் அவங்க.
எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஸ்கூலில் போயிட்டு முடின்னு வந்துட்டேம்மா.
அப்படியாப்பா?
அதான் இன்னைக்கு கரெக்டாக வரணும்னு இருந்திருக்கு. நீ சொன்ன மாரி ஒரு நாளைக்கு அவர் ஆசீர்வாதம் மாரி.
படிப்புக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி தொடர்ந்து வந்துட்டே இருப்பாங்க. என்ன தம்பி?
நான் அடுத்த வாட்டி வார மாதம் கூட்டிக்காரேன். என்ன சின்ன ரெண்டு பேத்தையும் கூட்டிக்காரேன்.
அப்பா, என் பிள்ளைலாம் சிக்ஸ்த்தில் வந்து ஆறாம் கிளாஸ் போய்.
சரிங்கம்மா. ஏம்மா, இன்னைக்கு போய் ஒரு இதில் கிளினிக் தான் வச்சுருக்காங்க ஹாஸ்பிட்டலு.
கவர்மெண்ட்.
ஆ, ஆமாம். ஆ, சொல்லிருக்காரு ஐயா, சொல்லிருக்காரு. இருந்தாலும் இன்னைக்கு எல்லாமே அவர் உங்களுக்கு கொடுப்போம் என்னம்மா?
எல்லாம் மதர் கொடுத்ததுதான்ப்பா.
இன்னைக்கு உண்மையிலே எனக்கு இந்த இதுதான் சந்தோஷம்.
இப்போ ஃபோன் பண்ணுச்சு.
கலெக்டர் கையில அவார்டு வாங்கினது.
அப்படிங்களாம்மா?
அப்போதான் நேற்று முன்னாடி ஃபோன் பண்ணாப்புலப்பா.
இருந்தாலும் உண்மையிலேயேம்மா அந்த எனக்கு ஒரு விஷயத்தை நான் என்ன உணர்ந்தேன்டா, நீங்கள் இப்போ நம்ம அங்கே வாடகை குட்டிங்களை மொத்தமாக
ம் ம். ஆமாப்பா.
இதெல்லாம் வந்து ஒரு உண்மையிலேயே அவர் புலம்பியே இந்த முதல் வாட்ட சொன்னார், கொஞ்சம் வருத்தப்பட்டார்.
ஆ ஆ ஆ ஆ.
நான் சொன்னேன் அப்படின்னு கூட இல்லையா உங்களை அப்படி விட மாட்டாங்க சொல்லிட்டே இருந்தேன்.
ம்.
அதேமாதிரி நடந்துச்சு.
நீ நம்பிக்கையா வந்து ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்பா.
நான் முடிஞ்ச அந்த அப்பாவுக்கு தான் முடியலம்மா இப்போ. அதனால கொஞ்சம் விவசாயத்தில் பார்த்துக்கிறீங்கம்மா மயன்.
சரி சரி. இந்த பூவை தூக்கி மாத்தி வைக்கவாப்பா? இதை ஃபுல்லா அப்படியே போட்டோ எடுத்துக்கிறவங்க மாத்தி வைக்கவாப்பா?
ஆ சரிம்மா,
ஒரு நிமிஷம் இருப்பா.
எடுங்கம்மா. அப்பாவுக்கு கொஞ்சம் பக்கவாதமே வந்துருச்சுமா.
அப்படியாப்பா? ஏப்பா இங்க எங்க அப்பாட்ட டச் வாங்கிக்கப்பா.
அதான் சொன்னாங்கம்மா.
ம் ம் ம்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
அப்பா அதையும் மதத்தை சரண்டர் பண்ணுப்பா, சரியாயிருப்பா. நீ வந்து அம்மா மதத்தை சொல்லுப்பா.
நான் வந்து வேண்டிட்டு தான் போவேம்மா. இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா.
ம்.
என்னை நிறையா பேர் வியக்கிறாங்க, இப்படிலாம் இருப்பாங்களா, பரவாயில்லையே, சைரியமாயிருச்சே,
அப்படியா? ஆ.
பரவாயில்ல. அம்மா வந்து இதில் முழுசாக அம்மா பரிமள அம்மாவுக்கு அடுத்து நீங்களும் முழுசாக இறங்கிட்டீங்க.
நிறைய பேர் தம்பி, நான் மட்டும் இல்லப்பா. அன்னை பஸ் போடுது இல்லையா, அவங்க பிள்ளை இவங்க தானே நிம்மதி.
ஆமாம். ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், வண்டியில் பார்த்துருக்கேம்மா.
ஆ, அந்த அனுராதா மகாலு அவங்க இவங்க தானே.
ஆமாம்,
நிறைய சினிமா நடிகர்கள் டைரக்டர்கள்லாம் இவங்க தங்கையம்மா தானே.
உண்மையிலே இப்போ மொதல் வச்சதுக்கு இந்த ஆங்கிள் நல்லா இருக்குமா.
அதனாலதான் மாத்திரை
இது போட்டாவை எடுத்து போட்டுக்குவோம் அழகா.
இப்ப நீ என்ன பண்றப்பா, எங்களோட சேர்த்து எடுத்துருக்க.
சொல்லுங்கம்மா. ஆ அப்படிதான் எடுக்கிறேன். இப்போ வீடியோ இதை லைவ் போட்டிருக்குமா, மேலே போயிட்டு வந்துட்டு போட்டோ எடுத்துக்கிடுவோம்.
ஆ ஆ ம்
அன்னை பஸ்ஸில் போகிற மாதம் நான் பார்த்துருக்கேன்.
ம் போட்டோ.
அதில் போட்டோ அம்மா போட்டோ லைட் போட்ட மணிக்கு வச்சுக்காங்க.
ம் எல்லாமே எடுத்துருப்பா. இது அழகா வந்துச்சாப்பா?
ஏதோ அம்மா ஆசீர்வாதத்தில் இப்போ யூடியூபர் ஆகிட்டேன் கொஞ்சம்.
அப்படியா? சரி சரி.
யூடியூப் தான் லைவ் போடுறேன் இப்போ.
அப்படியா? நிறைய சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுவோம்.
ஆ அப்பா பண்ணிருக்காரு, அவர் பண்ணியிருக்கேன் நான்.
பண்ணிருக்காரா? சரி சரி சரி.
எம்மா உண்மையிலேயே அதை பார்க்குறதுக்கே ஒரு சொர்க்கத்தில் இருக்குமே இருக்குமா.
அது பகவான் பிறந்தநாள்னு சொல்லி சொல்லணும்ப்பா.
ஆ நான் அது ஷார்ட் வீடியோவில் போட்டுருவேம்மா.
ஆமா, அவர் அரவிந்தர் பகவான் பிறந்த நாள்.
அப்பா வேறு சொல்லி அம்மா வேறு சொல்லி ஓம் பகவதே இது சொல்லுவாங்க அம்மா. அதை சொல்லி ஆ ஏன்னா நான் வாழ் வளம்னு சொல்லுவேன்.
ஓம் நமோ பகவதே.
இதை சொல்கிற மோசம் மட்டும் இதை சொல்லிக்கிடுவேன்.
மேலே வந்து எடுத்துட்டு தம்பி.
ஆ இந்த போயிட்டு வரேம்மா.
இப்ப நான் ஆரம்பிச்சு போயிட்டு
ஆ சரிம்மா, நீ முன்னாடி போங்க, வரேன்.
வா தம்பி, வா மேல ஆளு
போ போ அம்மாவோட போ. உன் பாட்டி தானே, போடா நட போ. அவங்களும் சாமி மாரி போ.
வா வா தம்பி.
போச்சானா கொஞ்சம் கூச்சப்படியாம்மா.
நட மேலே மேலேயும் பூ போட்டுருப்பாங்க. நட வேலைக்கு
ஆமாம்மா,
என்னப்பா வா உள்ள வா.
சரியா போச்சுன்னு சொன்னாங்கம்மா.
மதர்கிட்ட அம்மாட்ட வந்து வேண்டிக்க.
கரெக்டா இருக்குன்னு சொன்னாங்க. பத்தலையாம்மா? சரியா போச்சுன்னு சொன்னாங்க, கேட்டேன். இல்லை, இந்த வாரம் இந்த தண்ணி நினைச்சு ஊற்றிடுவோமாம்மா?
அப்பதான்.
சரிங்க, வரேன் வரேன். இது கொத்துனதுனால கொஞ்சம் மாறிக்கிச்சு. என்னம்மா?
வணக்கம்மாய்.
வாப்பா வாப்பா,
நல்லா இருக்கம்மா.
இந்த பூவுக்கு ஒவ்வொரு குணம் இருக்குப்பா.
ஆ
இந்த பூ ஒவ்வொரு பூக்கு ஒரு குணம் இருக்கு. இப்ப நீ மறிக்கொழுந்து கொடுத்தீங்கன்னா துன்பம் தீரும்.
சரிங்கம்மா.
தாமரை பூ கொடுத்தீங்கன்னா செல்வ வளம். இங்க தினம் தாமரை பூ வைக்க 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 நல்ல பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்துக்கு ஒரு பூ இருக்கு, படிப்புக்கு ஒரு பூ இருக்கு.
சரிங்கம்மா. நமக்கு வந்து இப்போதைக்கு தொழிலில் நம்ம விவசாயம் நல்லா வரணுமா?
தாமரை பூ வைப்பா. அப்புறம் இன்னொரு பூ சொல்லுவாங்க, விளைச்சலுக்கு இன்னொரு பூ பரிமளக்கா சொல்லுவாங்க, விளைச்சலுக்குன்னு சொல்லுவாங்க.
சரிம்மா. வெள்ளை. சரிம்மா.
இதெல்லாம் புதிய விருத்தி உற்பத்தி. இந்த மருகு இந்த அக்கா கேளுங்க, என்ன
மருகு.
புதிய பிறப்பா? புதிய பிறப்பு.
முருங்கைப்பூ.
முருங்கைப்பூ. ஆ
தொழில்
இதுவும் புதிய உற்பத்திப்பா.
சரிம்மா.
இந்த மருகு வந்து தாமரைப்பூ செல்வ வளம்ப்பா.
சரிங்கம்மா. எல்லாத்தையும் ஒரு ஆள் சொன்னால் கூட நல்லா இருக்கும். லைவ்ல சொல்லி விட்டுலாம் அழகா.
அக்கா சொல்லுவாங்க. புக்கு இருக்குப்பா, பாட்டு இருக்கு.
பார்த்து கூட நானே கூட ஒரு நாள் சொன்னோம்னா இதெல்லாம் நல்லது. இதெல்லாம் என்னைக்கு யார் சொல்ல போகிறா? இப்படி விஷயத்தெல்லாம் சொன்னாத்தான் மக்களுக்கு வந்து ஒரு உட்காந்து ஒரு லைவ் போட்டு வீடியோஸாக போடணும். இந்த பூவை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு உட்காந்து என்னம்மா அந்த புத்தகத்தை பார்த்து சொல்லணும் நம்ம.
கல்யாணம் முடியலையா ஒரு பூ இருக்குப்பா, குழந்தை பாக்கியத்துக்கு பூ இருக்குப்பா, தொழில் வேலை வாய்ப்புக்கு பூ இருக்கு, பாதுகாப்புக்கு பூ இருக்கு.
சரி. ஆ ஆமாம். அதெல்லாம் என்ன
நான் யாரும் அக்கா என்னையும் கூப்பிடாதப்பா சொல்றேன், அக்கா சொல்ல சொல்றேன்.
இல்லைம்மா, இல்லை தண்ணி குளிக்கிற மோசம் எனக்கு கை விட்டுருங்க.
இல்லை, என்னோட ஃபேஸ்ல எதுவும் வந்துடக்கூடாது.
இல்லை முகம் தெரியாது, முகத்தை எடுக்கணும்.
இல்லை, கையும் வேண்டாம்.
இல்லை கூட தெரியுமோ தொளிக்கும் மோசம் முகத்தை எடுத்துட்டேன், ஆனால் முகம் தெரியாது.
வேண்டாம்ப்பா.
முகத்தை யார் முகத்தை எடுக்கணுமா
எனக்கு அதெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
எனக்கு தெரியுமா? அப்பாவுக்கு அவருக்குமே எப்படி இல்லைன்ற நாட்டம் கிடையாது.
நான் அதெல்லாம்
ஏ போப்பா அப்படின்றார். என்ன யதார்த்தவாதி அவர் எப்பவுமே.
அப்படிதான்ப்பா இருக்கணும்.
ஏம்மா அப்போ ஆடின்ட்டுலாம் அங்கே எதுவும் எப்படிலாம் கிடையாதாம்மா?
என்னப்பா எங்க ராடிகள்?
ஆடின்ட்டு ஆடின்ட்டு உங்களுக்கு தெரியாதா? ஆடின்ட்டுலாம் இப்போ இந்த தலையாடி கடைசி ஆடி நடு ஆடி அதெல்லாம் கொண்டாடுவீங்களான்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா, நமக்கு என்ன பிள்ளைய கல்யாணம் சொல்ற அதான் இல்லை இருக்கு.
அதை சொல்லுங்க. அதான் சொல்லுவேன், என்னப்பா கறி எடுத்தீங்கன்னு. ஏன் நினச்சா கறி என்ன அது நல்லா தெளிக்கணுன்றார்.
அதுவே இல்லை, எனக்கு நினைச்சாலே அவங்க அதை கேட்டது இல்லை.
ஆமாம். ரெண்டாவது அவரும் இதை விரும்புறவங்க இல்லை, முத மாரி இல்லையான்றார்.
என்னப்பா?
முத மாரி அந்த கறியெல்லாம் விருப்பம் இல்லை பாண்டுவார்.
ஆமா,
ஆ
அந்த வாசனை இருக்கியாப்பா, சந்தோஷமா இருக்கு. அதை இருக்குப்பா, உண்மையிலே அக்கா சொல்லு. இந்த லைட்டு போடவாப்பா தம்பி?
ஆ கயிறு போடுங்கம்மா. சனா போடு சனா,
அந்த லைட் அந்த இந்த லைட்டை போடுவோம். அதுக்குள்ளே லைட் அங்கதான் தம்பி, இந்த லைட்டை போடுப்பா.
சனா போடு சனா.
இருப்பா, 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 இங்கே வர முடியும். அந்த வாசகம் தான் அக்கா சொல்ல முக்கியம்.
ஆ நான் வச்சிருக்கேம்மா வீட்டில்.
இதை
ஏதாச்சும் பேசுகிறாங்க அந்த ரக்கம் ரெண்டு பேர் செஞ்சுருவாங்க அம்மா.
வாசிக்கிட்டே தான்ப்பா இருக்கணும்.
சந்தோஷமாக இரு, எங்களிடம் நம்பிக்கை வைத்து சந்தோஷமாக, பொறுப்பு என்னுடையது, உனக்கு என்ன கவலை, வெறுப்பு உங்களுடையது, நான் இருக்க ஸ்ரீ அரவிந்தர் இருக்கிறார், பொறுப்பை எங்களிடம் விட்டு விடுங்கள்.
இந்த லைட்டு தான் எதுவுமே தெரியலையாப்பா. ஆமா, வருதுப்பா. ஆமா, வாங்கம்மா, நீங்க தான் வந்து கரெக்டா சொல்றீங்க. சரி சரி, நான் பண்றேன். இந்த அக்கா ஃபேன் ஆஃப் பண்ணி மேட்ச் கொடுத்தது அப்படியே வச்சுக்கோ. ஃபேன் ஆஃப் பண்ணவா தம்பி? இந்த ஸ்க்ரீன் பறக்க பண்றேன்.
இருட்டுமா. ஆ சரிம்மா, நான் அமுத்துறேன் அமுத்து.
ஸ்க்ரீன் பறக்காம இருக்கிறதுக்காக. ஆ, அவ்வளோதான். அம்மா, அந்த ஃபேன் ஆஃப் பண்ணணுமா?
ரோஸ் தான் கொஞ்சம் ஏம்மா லேசாக வாடி ரோஸ் தான்.
ஆ, போட்டுக்கோங்கப்பா. வெயில் இல்லையா? பயங்கர வெயில்.
ஆ நயம்மா என்னம்மா நல்லா ஹீட்டுமா. மழை வந்துருக்கு அதுக்கு.
ம் ம் உனக்கு என்ன தேவைன்னு சொல்லி அக்காட்ட கேட்டுட்டு அந்த பூ நீ ஃப்ரீயா கொடுத்துரு.
சரிங்கம்மா. சரிம்மா, சந்தோஷம். இப்போதைக்கு அப்பாவுக்கு முடி சரியாகணுமா?
உன்னோட அப்ப என்னப்பா?
அப்பாவுக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களா உங்களுக்கு?
அப்பனா ஆள் தமிழ் கேளுப்பா.
சரிம்மா.
ஆரோக்கியத்துக்கு என்ன பூ வேணும் கேளுப்பா.
ஆ, ஆரோக்கியம் அப்பாவுக்கு.
கேட்டுட்டு அந்த பூவை நீ ஃப்ரீயா கொடுத்து தினம் நீ மைக்கு ஃப்ரீயா கொடுத்துப்பா.
சரிம்மா, சந்தோஷம். நீங்கள் சொன்னது ஒரு சாமி மாரி சொல்லியிருக்கீங்க.
தொழிலா
நாளைக்கு இந்த அதை அப்பானுக்கு.
தொழிலுக்கு உனக்கு வேணும்னா இந்த தாமரை பூ எங்க இருந்தாலும் நீ அதை கொண்டு கொடுப்பா. நாகலிங்க பூ.
ஏம்மா ஒரு நிமிஷம், அந்த ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேம்மா. இந்த முடிஞ்சு.
இல்ல பண்ண கொஞ்சம் நினைக்கணும். இல்லம்மா, நினைச்சுதான் கொடுக்குறோம்.
நல்லா நடக்குது.
இல்ல இல்ல நினைக்கணும். நல்லா நல்லா நினைக்குது.
கம்பத்துக்காரங்க ஒரு நாளைக்கு வருவேன். கம்பத்துக்கு
ஆமா, இன்னைக்கு வர நாளைக்கு வருவாங்க.
நாளைக்கு வருவேன்.
அதுக்கு அங்கேயே வந்து நாகலிங்க பூப்பா.
ஆ.
எனக்கு பேர் அசோசியா இருக்காங்கல்ல, அசோசியா முழுக்க முழுக்க கும்பிட்டு தான் கும்பிடுவாங்க.
ஆமாம். ஆ, நாகலிங்க பூண்டு நான் மதுரையில் தான் பார்த்துருக்கேம்மா.
எப்ப கம்பத்துல ஒரு மரத்துல இப்போ நீ தான் வச்சு கொடுத்துருவாங்க.
அது என்னம்மா அப்படியே அந்த சிவலிங்கம் மாரியே இருக்கும்மா.
அந்த பூக்கு செல்வ பணம் அவ்வளவு பெருகிறதுக்காக வைக்கிறது.
நான் அப்படிங்களாம்மா?
அசோசியா இருக்காங்க பாருப்பா, அவங்க மலை தான் கும்பிடுவாங்க.
ஆமாம்.
அதிகமான பூ வச்சு கும்பிடுவாங்க.
நான் முத முத பிறந்தப்ப அங்கே தான் போட்டோ எடுத்தாங்களாம்மா. அசோக் ஸ்டுடியோ தான்.
அப்படியா? ஆமா, தண்ணி படுது. ரெண்டு வந்துடாதீங்கம்மா நீங்க. அக்கா, அந்த பூ பிடி.